அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே ஸ்ரீஹர்ஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். என்னுடைய தந்தை மா செந்தில்குமார். என்னுடைய தாயார் பெயர் ப உமாதேவி. என்னுடைய கோத்திரம் குருவலுடையான் கோத்திரம். என்னுடைய சொந்த ஊர் வெள்ளக்கல்பட்டி. சீமானாக பிறந்தவராம், கோமானாக வளர்ந்தவராம். சீமானாக பிறந்தவராம், கோமானாக வளர்ந்தவராம். விடுதலை வேட்கை மிக்கவராம், வெஞ்சிறையில் இருந்தவராம். விடுதலை வேட்கை மிக்கவராம், வெஞ்சிறையில் இருந்தவராம். ஆம், தூத்துக்குடி என்றாலே பலருக்கும் நினைவில் வருவது முத்துக்கள் தான். அந்த முத்துக்களில் ஒன்றாக திகழ்ந்தவர்தான் வ உ சிதம்பரனார். இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழ்ந்த வ உ சிதம்பரனாரை பற்றி தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். வ உ சிதம்பரனார் அவர்கள் தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் பிறந்தார். இவருடைய தந்தை உலகநாதர் மற்றும் தாயார் பரமாயி அம்மாள் ஆவார். வ உ சியின் தந்தை அப்போது இந்தியாவின் மிக முக்கியமான வழக்கறிஞரில் ஒருவர். இதுதான் வ உ சியையும் தனது கல்வி தனது கல்வி முடிந்து தனது தந்தையின் வழியில் செல்ல காரணமாக இருந்தது. வ உ சி தூத்துக்குடி மாவட்டத்திலும் அருகிலுள்ள திருநெல்வேலி மாவட்டத்திலும் தனது பள்ளி கல்வி படிப்பை முடி நிறைவு செய்தார். தனது பள்ளி படிப்பு முடிந்த பிறகு வ உ சி ஒட்டப்பிடாரத்தில் உள்ள மாவட்ட நிர்வாக அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் சட்டப்பள்ளியில் சேர்ந்து தனது தந்தை உலகநாதன் பிள்ளை போலவே ஒரு வழக்கறிஞர் ஆனார். அவர் ஏழை எளிய மக்களுக்காக இலவசமாக வாதாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் அவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரானார். அப்போது சுதேசி இயக்க செயல்பாடுகளில் முன்னிலையில் இருந்த லாலா லஜபதி ராய், பாலு கங்காதர திலகர் ஆகியோர் சுதேசி கைத்தொழில் முன்னேற பாடுபட்டு வந்தனர். மேலும் அரவிந்த கோஷ், சுப்பிரமணிய சிவா, பாரதி ஆகியோர் சென்னை மாகாணத்திலிருந்து போராடினர். இவர்களின் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக சிதம்பரனாரும் போராட்டங்களை துவங்கி வைத்தார். அஞ்சாத நெஞ்சினராம் தியாகத்தின் திருவுருவாம், அஞ்சாத நெஞ்சினராம் தியாகத்தின் திருவுருவாம், நேர்மையின் இருப்பிடமாம் உண்மை நெறி நின்றவராம், நேர்மையின் இருப்பிடமாம் உண்மை நெறி நின்றவராம். அவர் பெயரை நினைத்தால் வீரம் வரும், அவர் தியாகம் நினைத்தால் கண்ணீர் வரும். அவர் பெயரை நினைத்தால் வீரம் வரும், அவர் தியாகம் நினைத்தால் கண்ணீர் வரும். கப்பலோட்டிய காட்டுமரம் வீரத்தமிழன் வ உ சிதம்பரம், கப்பலோட்டிய காட்டுமரம் வீரத்தமிழன் வ உ சிதம்பரம் என்பதற்கேற்ப வ உ சி ஆங்கிலேய கப்பல் நிறுவனங்களுக்கு போட்டியாக சுதேசி கப்பல் நிறுவனத்தை துவங்கினார். நவம்பர் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் எனும் நிறுவனத்தை துவங்கினார். கப்பலுக்காக தன் சொத்தை விற்று கடன் வாங்கி இரண்டு கப்பல்களுடன் இலங்கைக்கும் தூத்துக்குடிக்கும் நடுவில் கப்பல் போக்குவரத்தை ஏற்படுத்தினார். அதற்கு முன் ஆங்கிலேயர்கள் அந்த போக்குவரத்தை பயன்படுத்தி அதிக கட்டணம் வசூல் செய்து பெரிய லாபம் பார்த்து வந்தனர். வ உ சியின் சுதேசி கப்பல் வந்ததும் அது மக்களிடம் அதிக செல்வாக்கை பெற்று வந்தது. வ உ சி அந்த போக்குவரத்தை பயன்படுத்தி தூத்துக்குடி முழுவதும் சுதந்திர உணர்வை ஏற்படுத்தினார். ஊருக்காக உழைத்தாரே, தன் உயிரே நாட்டுக்கு கொடுத்தாரே, ஆங்கிலேயரை வணங்க மறுத்தாரே, வரலாற்று நாயகனாய் நின்றாரே, சிறையில் தனியாய் செக்கிழுத்து உயிரை கொடுத்த தியாகவித்து, சிறையில் தனியாய் செக்கிழுத்து தன் உயிரை கொடுத்த தியாகவித்து என்ற கவிதைக்கேற்ப வ உ சியின் தீவிர விடுதலை போராட்டத்தை கண்ட ஆங்கிலேய அரசு அவர் மீது குற்றம் சாட்டி அவருக்கு சிறை தண்டனை விதித்தனர். வ உ சியை சிறையில் மாட்டிற்கு பதிலாக வ உ சியை செக்கிழுக்கச் செய்து ஆங்கிலேயர்கள் அவரை சித்திரவதை செய்தனர். அதனால்தான் அவரை செக்கிழுத்த செம்மல் என்று போற்றுகின்றோம். சிறை கம்பிகளுக்கு இடையேயும் வ உ சி சுதந்திர உண சுதந்திர உணர்வை வளர்த்தார். இப்படி இப்படி சிறையில் தனியாய் செக்கிழுத்து அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதனால் ஆங்கிலேய அரசு அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விடுவித்தது. சிறையிலிருந்து வெளியே வந்த வ உ சிக்கு வறுமையும் சோகமும் மட்டுமே மிஞ்சியது. குடும்பத்தை காப்பாற்ற சென்னையில் மளிகை கடை நடத்தி வந்தார். மண்ணெண்ணெய் விற்றார். இருப்பினும் சுதந்திர போராட்டத்தை அவர் எப்போதும் கைவிடவில்லை. உடலும் மனமும் தளர்ந்து போன வ உ சி தூத்துக்குடியில் உள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் அலுவலகத்தில் நவம்பர் பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தனது இன்னுயிரை துறந்தார். நாட்டுப்பற்றுக்கும் தியாகத்துக்கும் போர்க்குணத்துக்கும் அயராத உழைப்புக்கும் அரிய உதாரணமாக இருந்து மறைந்த வ உ சியை என்றென்றும் நாம் போற்றுவோம். அறிவினில் ஆழ்ந்தவர், ஆழ்கடல் வென்றவர், இந்தியன் என்றவர், ஈகையின் உன்னதர், உறுதியை கொண்டவர், ஊர்பணி தொடர்ந்தவர், எண்ணத்தில் சுதேசியர், ஏறுபோல் நடையினர், ஐயமில் சட்டவல்லுனர், ஒட்டப்பிடார உத்தமர், ஓங்கு புகழ் தமிழர், அவ்வியம் அகன்றவர், அஃதினால் உயர்ந்தவர், அவ்வியம் அகன்றவர், அஃதினால் உயர்ந்தவர். நன்றி, வணக்கம்.